அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதுக்காக இந்த வீடியோ பதிவு போகிறோம்னா, BT/BRTE பணி நியமன கலந்தாய்வுக்கான தடைகள் என்னென்ன தடைகள் நமக்கு அந்த பட்டதாரி ஆசிரியர் பணி நியமன கலந்தாய்வுக்கான தடைகள் என்னென்ன இருக்குன்றதை பற்றி நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல் இதுக்கு வந்து 3 வகையான தடைகள் இருக்குது. ஒன்று வந்து ஃபஸ்ட்டு எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பிடி, அதாவது BRT to BT, BRT to BT. அதாவது இப்போ பிஆர் வட்டார வளமைய பயிற்றுனராக இருக்கிறவங்க வந்து ஒரு சிலர் வந்து பிடியாக பணி மாறுதல் பெற்றுட்டாங்க. அதில் ஒரு சிலர் வந்து பிஆர்டிலேருந்து பிடியாக வேணுன்றதுக்கு ஒரு வழக்கு ஒன்று தொடுத்துருக்காங்க. இது ஒரு வழக்கு. அடுத்து ரெண்டாவது வழக்கு என்னன்னா, இந்த 410 பேர் பணி வழங்குமாறு நீதிமன்ற தீர்ப்பு ஒன்று சென்னை உயர் நீதிமன்றத்தில் கொடுத்துருக்காங்க. இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு வச்சுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது ஒரு நமக்கு தடையாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து அரசு உடனடியாக ஒரு சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு ஸ்டே வாங்கினாங்கன்னா உடனே நமக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கலாம். இது ஒரு ஒன்று. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, 2% அமைச்சு பணியாளர் பணி மாறுதல் வழக்கு. இந்த 2% அமைச்சு பணியாளர் வழக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வருகின்ற 17ஆம் தேதி மறுபடியும் ஹியரிங் வருது. ஸோ இதில் மேக்சிமம் நம்ம தமிழக அரசு வந்து எப்படியும் இதில் இருக்கிற எப்படியும் அதை அப்பிடாவிட் கவுண்டர் ஃபைல் போட்டு எப்படியும் ஸ்டே உடச்சிருவாங்க. அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் மற்ற 2 கேஸுகளை பொறுத்து தான் நம்மளுடைய பணி நியமன கலந்தாய்வு தடைகளை ரிமூவ் பண்ண முடியும். இதனால் அரசு விரைவில் இதற்கான பணி நியமனத்தை நடத்திட வேணும்னு நடத்திடணும்னு நம்பிக்கையாக கேட்குறோம். அதுவும் இல்லாத ஒரு சில அரசியல்வாதிகளும் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணால் நல்லா தான் இருக்கும். இதுக்கான அனைத்து எதிர்கட்சிகளும் இந்த பணி நியமன கலந்தாய்வுக்கான தடைகளை விரைவில் எடுத்து ரிமூவ் பண்ணி தர சொல்லி நம்ம அவங்கக்கிட்ட கோரிக்கை வைக்கணும். இந்த கோரிக்கையை எதிர்க்க கட்சி தலைவர்கள் மூலமாகவும் நமக்கு வந்து தமிழக அரசுக்கு தெரிவிக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து இதுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு ஒன்றும் பணி நியமன கலந்தாய்வு வந்து ரொம்ப தள்ளி போயிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக இதுக்கான ஒரு தீர்வு விரைவில் வரும்னு ஒரு நம்பிக்கையோடு நம்ம காத்திருப்போம். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். இது உண்மையின் உரைகள் நெற்றிக்கண்.